ஏன் பொன்னியத்த உங்களுக்கும் சக்தி மாமாவுக்கும் டூவா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
நீங்க ரெண்டு பேரும் டூ விட்டு பேசாம இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். சரி விடுங்க, நான் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன், வாங்க. ம் வாங்க.
ஐயோ சிவானி, ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
நீங்க வரமாட்டீங்களா?
ம்ஹும், நான் வரல.
சரி ஓகே, அப்ப நான் போய் சக்தி மாமாவை கூட்டு வரேன்.
ஏய் சிவானி, ஏய் சிவானி, சிவானி வேண்டாம். சிவானி, சிவானி.
ஏ சிவானி, எங்க இவ்ளோ அவசரமா ஓடுற?
ம் வந்து சொல்றேன் இருங்க.
ஏய்,
மாமா,
ஏய் சிவானி குட்டி,
ஒருத்தர் கூட சண்டை போட்டா என்ன பண்ணணும்?
என்ன மறுபடியும் உன் ஃப்ரெண்டு கூட சண்டையா என்ன?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க மாமா. ஒருத்தர் கூட சண்டை போட்டா என்ன பண்ணணும்?
சண்டை போட்டா கோவம் குறைஞ்சதுக்கு அப்புறம் சாரி கேட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரணும்.
அப்ப நேத்து நடந்த சண்டைக்கு இன்னைக்கு வரைக்கும் கோவமா இருக்கலாமா சொல்லுங்க?
அதெல்லாம் தேவையில்லடா குட்டி. யாரு கோவமா இருந்தாலும் நாம இறங்கி போய் சாரி கேட்டா ப்ராப்ளம் சால்வ், அவ்வளவுதான்.
சூப்பரா சொன்னீங்க மாமா. வாங்க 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 மாமா, வாங்க வாங்க.
ஏய் இங்க வா இங்க வா இங்க வா. எங்க கூப்பிடுற?
அங்க வந்து சாரி சொல்லுங்க.
சாரியா? யாருக்கிட்ட?
பொன்னியத்த கிட்டதான்.
அவகிட்ட நான் ஏன் சாரி கேட்கணும்?
நீங்க தானே சொன்னீங்க என்ன சண்டை இருந்தாலும் சாரி சொன்னா எல்லாம் சரியாயிடும்னு. அப்ப வாங்க வந்து சாரி கேளுங்க. வாங்க வாங்க மாமா.
சிவானி, சிவானி கை விடு,
ம் வாங்க.
தேவையில்லாம இவ போய் ரெண்டு பேருக்குள்ளேயும் சமாதானப்படுத்தி வச்சிருவா போலயே.
என்னால வர முடியாது.
முடியாதா? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது எனக்கு பிடிக்கல மாமா. நீங்க வந்து பொன்னியத்தை கிட்ட பேசுங்க வாங்க.
இப்படிலாம் பேச சொல்லி உன் பொன்னியத்தை உன்னை தூது அனுப்புனாளா?
தூதுனா
மாமா கிட்ட சொல்லி என்ன அவகிட்ட வந்து பேச சொல்லி சொல்ல சொன்னாளா?
அவங்க எதுவும் சொல்லல மாமா. நான் தான் அவங்கள உங்ககிட்ட பேசுங்கன்னு சொன்னேன். அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா, அதான் உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
அவ வரமாட்டேன்னு சொல்றப்ப நான் மட்டும் எதுக்கு வந்து பேசணும்? நானும் வரல, நான் வரல சிவானி.
மாமா வாங்க மாமா,
சிவானி, இப்ப நீ போறியா இல்லையா?
வாங்க மாமா வாங்க.
சிவானி விடுங்கிறல, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. ஆ போ போ, புக் எடுத்து படிக்கிற வேலையை பாரு, போ. சரி போடா கண்ணா, போ. ம்.